உங்களுடைய கிரே ஹேர் முழுசு பிளாக்காக கவர் பண்ணணும்னா இந்த ஹேர் டை வந்து தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு வந்து முருங்கை இலை எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் கருவேப்பிலை இலையை வந்து நான் வந்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை பவுட்ரு பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏதாச்சும் ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்ச முருங்கை இலையை நல்லா போட்டு கொதிக்க விட்டு அரை டம்ளர் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அது கூடவே வந்து கரிசலாங்கண்ணி பவுட்ரு ஒரு ஸ்பூனும், அதே சமயத்தில் நம்ம எடுத்து வச்ச கருவேப்பிலை பவுட்ரும் அது வந்து ஒரு மூணு ஸ்பூன் எனக்கு வந்துச்சு. அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பவுட்ரு பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் நீங்கள் வந்து நல்லா பிராண்டடாக பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கி அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஆறட்டும். ஆறின பின்னாடி ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. அப்புறம் மறுநாள் வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் கழித்து நீங்கள் எடுத்து உங்களுடைய ஹேர் முழுசும் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு டூ ஹவர்ஸ் நல்லா வந்து காஞ்ச பின்னாடி நீங்கள் வந்து தலையை வந்து நல்லா அலசிடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து இந்த ஹேர் நல்லா வந்து பிடிச்சிக்கும். அதே சமயத்தில் வந்து நல்லா வீக்லி, அதாவது வாரக்கணக்கில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு மூணு நாள் கழித்து நீங்கள் வந்து தாராளமாக ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து இந்த ஹேடை உங்களுடைய ஹேரில் நல்லாவே பிடிச்சிக்கும். நல்லா கருமை நிறமாக இருக்கும். அதே சமயத்தில் ஒரு சின்னதாக கூட உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வரவே வராது. இந்த ஹேடையை வந்து யார் வேணாலும் கண்டிப்பாக வந்து போடலாம். எந்தவித பாதிப்பும் உங்களுக்கு வரவே வராது. நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.